குழந்தைகள்லாம் இங்க கூப்பிட்டுருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த 300 குழந்தைகளையும் அவங்கள்ட்ட என்ன திறமை இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு பேரண்டும் பேர் என்ன? சிறப்பு குழந்தைகள், சிறப்பு தேவை உள்ள குழந்தைகள். நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இருக்குமா இல்லையா? எல்லாரும் யாரும் மாத்திரை மருந்து இல்லாம யாருமே இல்லை. ஆனா அவங்களுக்கு நமக்கு உள்ள திறமையில ஒரு திறமை குறைவா இருக்கும், இன்னொரு திறமை கூடுதலா இருக்கும். கண்டுபிடிக்கணும். இல்ல
கண்டுபிடிச்சு அவனுக்கு எதுல
திறமையா இருக்கோ அந்த திறமையை வளர்த்துட்டோம்னா அவன் அந்த ஃபீல்ட்ல என்ன செய்வான், பெரிய இடத்துக்கு போவான். விளையாட்டு போட்டி, கலை, படிப்பை விட்டுடலாம். படிக்க முடிஞ்சா படிக்கலாம், படிக்க முடியலையா அவனுக்கு ஏதோ ஒரு டான்ஸ் ஆட வருது,
அப்போ அந்த மாதிரி உள்ள திறமை வளர்க்கும் போது அவனுக்கு தன்னம்பிக்கை வரும். நம்ம கை தட்டோம்ல, அவன் என்ன
வரும், ஓ நம்ம நல்லா செய்யறோம், நம்ம வந்து எல்லாரும் வாழ்த்துறாங்க, இப்ப பரிசு தர்றோம். அப்ப அந்த பரிசை பார்க்கும் போதெல்லாம் நம்ம அடுத்த முறை என்ன செய்யணும், இந்த நிறைய போட்டியில கலந்துக்கணும், நிறைய பரிசு வாங்க நினைப்பான். இப்படி இந்த மாதிரி வந்து அந்த குழந்தைங்களுடைய மனநிலையை சரி பண்றதுக்கு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சேர்ந்து செயல்படணும். சரிங்களா? நீங்க யாரும் வந்து வருத்தப்பட்டுல எந்த பயனும் கிடையாது, வருத்தப்பட்டுல எந்த பயனும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய உணவு முறை, எல்லா உணவுமே மரபணு மாற்றப்பட்ட உணவுகள், விதையில்லா பழங்கள், உணவு தானியங்கள், அது வருங்கால கூடத்தான் செய்யும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அவங்களை எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். இப்ப யாருக்கு தான் பயிற்சி தேவை? பெற்றோருக்கு பயிற்சி தேவை. யாருக்கு பயிற்சி தேவை? பெற்றோர் பயிற்சி தேவை. நிறைய பேரண்ட் வந்து என் குழந்தைக்கு முடியல அதனால எனக்கு சிரமம்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நல்லா இருக்கு குழந்தை, பெரிய ஆளாகி படிக்க மாட்டேன்னு போயிடுறான், போதைக்கு அடிமையாகி போயிடுறான். சரியா? அப்ப அந்த குழந்தைய விட இவங்க வந்து என்ன கிடையாது, மோசம் இல்லை. அதனால நார்மல் குழந்தைக்கும் குறைபாடு இருக்குது, குறைபாடு உள்ள குழந்தையும் ஒரு சில விஷயங்கள்ல சிறப்பா இருக்காங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். இந்த மாதிரி கூடும்போது வாங்க, உங்களுக்கு என்ன அரசு சலுகைகள் இருக்கோ அதை வாங்கி தரதுக்கு இவங்க தயாரா இருக்காங்க. நான் இன்னொரு சலுகை உங்களுக்கு சொல்லாதான் அவனை கூப்பிட்டு காணாம். இப்ப நீங்க ட்ரெயின்ல எங்கேயாவது போனீங்கன்னா அதுக்கு ஒரு கார்டு நீங்க பதிவு பண்ணிக்கணும். உங்க பாப்பாவுடைய ஐடி கார்டைய உங்க ஆதார் கார்டை பதிவு பண்ணிட்டீங்கன்னா ட்ரெயின்ல எங்க போனாலும் சரி 25% போகலாம். 100 ரூபா டிக்கெட்னா 25 ரூபா டிக்கெட்ல நீங்க போயிடலாம். யார் போகலாம்? குழந்தையும் போகலாம், கூட ஒரு உதவியாளரும் போகலாம். புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த கார்டு நீங்க எல்லாம் பதிவு பண்ணிக்கணும். நீங்க ரெடின்னு சொல்லுங்க, ஒரு நாளைக்கு நான் கேம்ப் போட்டு இங்கேயே வர சொல்லி ஒரு நாளைக்கு அந்த கார்டு உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். இந்த ரோட்டரி அதான் நீங்க அவங்க வர சொல்லிருக்கோம். அந்த கார்டுக்குள்ள செலவுல அவங்க ஏத்துக்குவாங்க, நம்ம ஃப்ரீயா நமக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. சரியா?
அப்ப நீங்க எங்க போனா என்ன செய்யலாம்? ட்ரெயின்ல போகலாம், ட்ரெயின்ல வரலாம். இப்ப பஸ்ல பெண்களுக்கு ஃப்ரீ, பையங்களுக்கு ஃப்ரீ. கொஞ்சம் பெரிய ஆளாகும் போது பாய்ஸுக்கு ஃப்ரீயா வராது. அப்போ பஸ்ஸுக்கு வந்து காசு, ட்ரெயின்ல வந்து ரொம்ப காசு, டிக்கெட் கம்மியா இருக்கும். இப்போ நீங்க சென்னை போறீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டீங்கன்னா 20% நீங்களும் போகலாம், குழந்தையும் போக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரியா? அதனால இந்த மாதிரி சலுகைகள் நிறைய. அது மாதிரி வந்து இப்ப ஒரு ஆட்டோ டிரைவர் வந்தாரு, குழந்தை கூட்டி வந்தாரு. இப்போ அவர்லாம் நான் லோன் வாங்கி ஆட்டோ வாங்கிக்கிறாரு. இப்போ இந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில உங்களுக்கு தேவையான அந்த உபகரணம் வாங்கி தர்றாங்க, எஸ்எஸ்ஐல வாங்கி தர்றாங்க. அதுவும் பத்தலைன்னா இப்போ நீங்க உங்களுக்கு வேற என்ன தேவை இருக்குதோ அதை நான் வெளியே உள்ளவங்கள்ட்ட கேட்டு நான் வாங்கி தர நான் தயாரா இருக்கும். சரியா? அதனால வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய நம்ம பாரமா இருக்கும் அப்படின்னு நினைக்காம மகிழ்ச்சியை ஏத்துக்கணும். கடவுள் இந்த குழந்தைய நம்ம தான் காப்பாற்றுவோம்னு நம்மகிட்ட ஒப்படைச்சிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? சரிதானே? ஏன் நம்மகிட்ட ஒப்படைச்சிருக்காரு? அப்ப அந்த ஒப்படைச்ச குழந்தைய நம்ம சிறப்பா கவனிக்கணும், சிறப்பா கவனிக்கணும். இதுல வந்து இப்ப நமக்கு வயசாச்சு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம எல்லாம் வயசான பிறகு நம்ம யாரும் கவனிப்பா நினைக்கிறீங்களா? நீங்க கவனிப்பா நினைக்கிறீங்களா? இன்னைக்கு உள்ள காலத்துல பெரும்பான்மை பெற்றோர்களை குழந்தைகள் கவனிப்பதில்லை, கவனிப்பதில்லை. அப்ப நம்மளும் ஒரு 50-60 வயசுக்கு பிறகு குழந்தையா மாறிடுவோம். அப்ப நம்மளும் எப்படிதான் இருப்போம்? ஒரு மாற்றுத்திறனாளியா தான் நம்மளும் இருப்போம். நமக்கு நடக்க முடியாது, பார்வை குறைஞ்சு போயிடும், காது கேட்காது, பிரச்சனை வரும். எங்க பாட்டி என் கூட இருக்காங்க, 100-105 வயசு கூட இருக்காங்க. ஏன்னா அவங்கள பார்க்கும்போது எனக்கு சிரமமா இருக்குது. அவங்க நடந்து ஓடி பார்த்துருக்கேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க நடக்க முடியல, காது கேட்கல, இப்ப சொல்றது அவங்களுக்கு புரியல, ஆனா இருக்காங்க. அப்ப அவங்க அவங்க அந்த மாதிரி கவனிக்கிறதுக்கு இப்ப எதிர்காலத்துல இந்த குழந்தைகளை இப்ப இருந்து நீங்க பயிற்சி வைக்கணும். இப்ப இருந்து நம்ம நல்லா இருக்கும் போதே அவங்க என்ன செய்யணும்? சொன்னாங்கல்ல, ஊட்டச்சத்து தரணும், மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கணும். ஏன்? நாளைக்கு நீங்க பெரிய ஆள் போது அவன் உங்களை கவனிக்கிற அளவுக்கு அவனை தயார்படுத்தணும். இப்ப நம்ம சின்ன குழந்தையில அவனை சொல்லி தரமா இல்லையா, பாத்ரூம் எப்படி போகணும், எப்படி குடிக்கணும். அப்ப நமக்கு வயசான காலத்துல அவன் நம்மளுக்கு திருப்பி பார்க்குற அளவுக்கு அவன் தயாராகிடுவான். அப்ப நீங்க அந்த பயிற்சி தராம வீட்டுல ஒரு முடக்கி போட்டுன்னு வச்சுக்கலேன், அப்ப உங்களை பாக்குறதுக்கும் முடியாது, அவனை பார்க்கவும் முடியாது. நீங்க பேரண்ட் முதல்ல நான் இல்லைன்னா என் பிள்ளை பொழைக்க முடியாது அப்படி நேரத்துல வைக்கக்கூடாது. அவனை அப்படி இடத்துல அவனை வைக்க கூடாது. நான் இல்லாட்டியும் என் பிள்ளை பிழைப்பான், நான் இல்லாட்டியும் என் பிள்ளை வந்து ஜமாளிப்பாங்கிற இடத்த கொண்டாடணும். அதனாலதான் தனியா ஸ்பெஷல் ஸ்கூல் அனுப்பாம நார்மல் ஸ்கூல்லே வைக்கிறோம். அப்ப நார்மல் ஸ்கூல் போகும்போது அந்த பையனோட சேர்த்து பழகி இவங்க தனியா பாத்ரூம் போறதுக்கு, தனியா பஸ்ஸுக்கு வர்றதுக்கு அந்த ஒரு பழக்கம் வந்துடும். சரியா? அதனால சிறப்பு பள்ளிகளுக்கு பயிற்சிக்கு போகலாம். முழுமையா சிறப்பு பள்ளி குழந்தைகளுக்கு வந்து என்ன ஆகும்னா என்ன ஆகும், மற்றவங்களுடைய அனுபவமே இல்லாம போயிடும். சரிதானே? அதனால நீங்க எத்தனை குழந்தை இருந்தாலும் சரி, பக்கத்துல அரசு பள்ளி சேருங்க, எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. இங்க வந்து பயிற்சிக்காக வாங்க. இங்க வர்றது வந்து எதுக்காக? பயிற்சிக்காக வர்றோம். அவங்களாம் வாங்க வாங்க சார், வாங்க சார், இங்க வந்து பயிற்சிக்காக வர்றீங்க நீங்க, வாங்க உள்ள வாங்க சார், வழி விடுங்க உங்க சாருக்கு, வாங்க சாருக்கு ஒரு கிளாப் பண்ணி வரவேற்பு போடுவாங்களா?
இப்படி இப்படி தள்ளி போடுங்க சார். சார் அப்படி தள்ளி இப்படி போடுங்க சார். அப்படி தள்ளி விடுங்க. இந்த சேர் போடுங்கம்மா. வாங்க சார், வாங்க வாங்க.
அப்படியே வழியில இருக்க குட்டி பிள்ளைங்க இங்கிட்டு வந்து உட்காந்துருங்க.
ஆ வாங்க வாங்க சார், உட்காருங்க. வாங்க சார், வாங்க. இப்போ வரிசையா போடுங்க, முடியும் ஓரம் போடுங்க, வரிசையா போடுங்க. வாங்க உட்காருங்க சார், வாங்க உட்காரு உட்காருங்க. வாங்க சார். உட்காருங்க வாங்க. இவங்க வந்து திருச்சி ரோட்டரி கிளப் ஆஃப் சக்சஸ் கிளப்ல வந்து இருக்காங்க. நமக்கு வந்து இப்ப பல்வேறு உதவிகள் செய்யணும் அவங்களை கேட்டிருக்கோம். அதனாலதான் நம்ம இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுடைய கல்வி நிகழ்ச்சிகளை நடத்தி காமிக்கிறோம் உங்களுக்கு. சரியா நடத்தி காமிக்கிறோம். அவங்க நம்ம வந்து வருங்காலத்துல நம்ம குழந்தைகளோட சேர்ந்து நிறைய நிகழ்ச்சி நடத்த அவங்க நிறைய டாக்டர் இருக்காங்க அவங்கள்ட்ட. நம்ம ஒரு வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னா பல் டாக்டர் இருக்காங்க, ஜெனரல் மெடிசன் இருக்காங்க. ஒரு நாள் இங்கேயே வர சொல்லி சார் எங்க பிள்ளைகள் பாருங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா செஞ்சு கொடுப்பாங்க. இப்ப அதை செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம ஒரு நாளைக்கு பல்லுக்கு வைத்தியம் பார்க்க சொல்லலாம். நமக்கு என்னென்னலாம் பிள்ளைகளுக்கு புரியுதோ அதை என்ன செய்யலாம், நம்ம ஒரு கேம்ப் மாதிரி போட்டு நம்ம இங்க செய்யலாம். சரிதானே? அதுக்காக தான் நம்ம அவங்கள சேர்ந்து நம்ம செய்யறோம். இது வந்து அரசு செய்யறது ஒரு பக்கம் இருந்தா கூட இந்த மாதிரி தனியா நமக்கு என்ன செய்ய வேண்டியிருக்குது, நிறைய உதவிகள் நம்ம செய்ய வேண்டியிருக்குது. அதனாலதான் இப்ப இந்த இவங்களையும் இப்ப சேர்த்து விட்டுருக்கோம். நீங்க என்ன செய்யணும், இவங்க தான் சிறப்பு ஆசிரியர்கள், இவங்களுக்கான பயிற்சியாளர்கள் இவங்கெல்லாம். இவங்க தான் அந்த பிள்ளைகளுக்கு எல்லா வகையான பயிற்சி தர்றாங்க. பிசியோதெரபி இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்டுல ட்ரைனிங் எடுத்தவங்க. ஒருத்தர் டஃப் அண்ட் டப்புக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. எல்லாருமே சாதாரண பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைங்க இங்க பயிற்சிக்காக தான் இங்க வருவாங்க. இங்க எப்போ ஒரு 20 பிள்ளைங்க இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு பக்கத்துல ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களாம் சேர்ந்து ஒரு 50 பிள்ளைங்க வந்து வந்திருக்காங்க இன்னைக்கு. இதே மாதிரி 300 குழந்தைங்க இருக்காங்க எங்கள்கிட்ட, வெவ்வேறு இடத்துல இருக்காங்க. இப்போ அங்கங்க ஒரு இடத்துல ஒரு 50 பிள்ளைங்க நம்ம இப்போ நடத்தலாம் நம்ம. சரிங்களா? அதனால வந்து உங்க எல்லாருக்கும் நமக்கு ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஐடி கார்டு வாங்கிட்டு வாங்குறது அது ரெண்டு இது வரும், உங்க ரெண்டு பணம் வரும். ஒண்ணு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பணம் வரும், இன்னொன்று வந்து சைல்டு அந்த இதுல இருந்து வரும், டிசேபிலிட்டில இருந்து வரும். இந்த ரெண்டு பணமும் வருதா, அந்த இடத்துக்கு வருதா? யாருக்கு வரலைன்னா அதை அதுக்கு உரிய ஏற்பாடு செஞ்சிருப்போம். அது மாதிரி உங்களுக்கு வேற அரசு துறையில வேற அந்த குழந்தையுடைய பேரண்ட்டுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு நிறைய திட்டங்கள் இருக்குது. அவர் சார் ஒரு மாவட்ட மறுவாழ்வு அலுவலர் ரவிச்சந்திரன் சார் இருக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்க அவரை. ரவிச்சந்திரன் சார் உங்களுக்கு தெரியுமா? இருக்கா தெரியுமா? மாவட்ட மறுவாழ்வு அலுவலர் பார்த்திருப்பீங்க அவரை. அவர் என்ன ரொம்ப காலம் இங்க ஒர்க் பண்ணி இப்ப அவர் தான் பெரிய ஆபீசரா இருக்காரு. அவர் நல்லா ஹெல்ப் பண்ணுவாரு. நம்ம மனு கொடுத்தோம்னா உடனே வாங்கி பார்த்துட்டு உடனே நடவடிக்கை எடுப்பாரு. நல்ல ஒரு மனிதர் இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கு அப்படின்னா சொல்லுங்க, நம்ம கேட்டு உடனே வாங்கி கொடுப்போம். அரசுகிட்டயே வாங்கி கொடுப்போம். அரசுல லேட் ஆகுதா பிரைவேட்ல வாங்கி கேட்போம். சரிதானே? அதனால சிறப்பு குழந்தைகள் தெய்வத்தின் குழந்தைகள். அவங்க உங்க குழந்தை மட்டும் இல்ல, கடவுளுடைய குழந்தைகள். நம்ம எல்லாரும் அவங்களுக்கு உதவி பண்ண நம்முடைய பொறுப்பும் கடமையும். ரெடியா? நன்றி. நீங்க பேர் நீங்க ஆரம்பிங்க. எங்களுக்கு அவசரம் ஒரு மீட்டிங் இருக்கு, அதனால நாங்க ஓட.